தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திமுகவோடும் பிஜேபியோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நான் இப்பதான் சொல்றேன், விஜய் மீதான சந்தேகம் தொடர்கிறது. விஜய் அதிமுக அணியோடு சேர்ந்தால் அது வெற்றி கூட்டணியா கூட மாறும். விஜயினுடைய செல்வாக்கு குறையுங்கிறது வேற. அப்ப விஜயினுடைய நோக்கம் திமுக ஆட்சியில் அமர்த்துவதானா? அப்படிலாம் நீங்க இன்ஃபரன்ஸ் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நடிகர் விஜயை ரசிக்கலாம், மதிக்கலாம். அரசியல்வாதி விஜயை மட்டுமல்ல, எந்த அரசியல்வாதி பேச்சையும் நான் நம்ப மாட்டேன். கடைசி விஜய் உடனே அந்த முடிவுக்கு வந்துருவாருன்னு சொல்லல. ஏன்னா தீர்மானம் போட்டு இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்ன பிறகு இந்த தீர்மானத்துக்கு மாற அவர் யோசிக்க ஆரம்பிச்சாலே, இப்படிதான் கமலஹாசன் சொன்னாங்க, பிஜேபின்னு பி டீம்னு. யாரெல்லாம் விமர்சிச்சாலும் அவங்களே தங்களுடைய அணியில சேர்த்துக்கிட்டு நீங்க அவர் எம்பி பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க. இந்த தவற விஜய் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். மற்றபடி அவர் எந்த இயக்கத்தோடு கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைக்க கூடாதுன்னு முடிவெடுக்கிற உரிமை.
வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்கோட செயற்குழுல வந்து விஜய் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. வந்து முதல்வரை நான் வந்து பாப் கூட சொல்லியிருக்காரு. வந்து அவரோட பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஒரு நாள் கூத்தா போயிடக்கூடாது. பரந்தூர் மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய பிரச்சனைன்னு பார்க்கக்கூடாது. பரந்தூர் விவகாரமும் ஒரு பிரச்சனை. அது மாதிரி எத்தனையோ விஷயங்களுக்கு தான் போக முடியல, தன்னுடைய கட்சி பிரதிநிதிகள் அனுப்புறது, மாநாடுகள் நடத்துறது, கோரிக்கை ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறது, ஊர்வலம் நடத்துறது, பொதுக்கூட்டம் நடத்துறதுன்னு ஒரு தீவிரமான அரசியலில் அவர் களமாடினாதான் வளருகிற கட்சிக்கு அது ஒரு அடிப்படையாக ஒரு அடித்தளமாக அமையும்னு நான் பார்க்குறேன். முதல்வரை போய் பார்க்கட்டும், தாராளமாக பார்க்கட்டும், அதை பற்றி எதுவும் இல்லை. அவர் வைக்கிற யோசனைகள் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு நிறுத்துறதை விட அவர் கட்சியிலையும் நட்பு வட்டத்திலையும் சில புத்திசாலிகள் இருக்கிறாங்க. வேற எங்க சாத்தியமுள்ள இருக்குன்னு ரெண்டு மூணு சாய்ஸ் அவர் சொல்லட்டும். இல்லை அவர்கிட்ட பணம் இருக்கு, ஒரு நிபுணர் குழு அவரே ஒரு பணத்தை ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி எங்க ஒரு ஒரு சின்ன ஆய்வு நடத்துங்க, அரசாங்கத்துக்கு நான் ஒரு பெட்டிஷன் கொடுக்க போறேன், இங்க வேண்டாம், இங்க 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 எங்கேயாவது பண்ணுங்கன்னு ஒரு சாய்ஸ் கொடுங்க. பரந்தூரில் வேண்டாம், விமான நிலையம் வேணும், ஆனா இங்க வேண்டாம். நீ அப்படி பார்த்தா சார் எங்கேயுமே விமான நிலையம் அமைக்க முடியாது. என் தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் நீங்கள் இத்தனை நூறு ஏக்கர்ல விமான நிலையம் அமைச்சிங்கனாலும் குறைஞ்சது ஆயிரம் குடும்பங்கள் தங்களுடைய இடத்தை விட்டு பெயர்ற மாதிரி தான் சூழல் வரும். அப்போ ப்ராக்டிக்கலாக என்னன்னு யோசிக்கணும். ஒரு தலைவர், வருங்கால தமிழகத்துக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர், ஆட்சியில் இருந்தாலும் சரி, அல்ல ஆட்சியாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்டு அறிக்கைகள் விட போகிற இடத்துலயாவது விஜய் கண்டிப்பாக இருப்பார். அந்த எதிர்பார்ப்புலையும் அந்த ஏக்கத்திலையும் தான் நான் அதை சொல்கிறேன். நீங்கள் விடுற அறிக்கைகள், நீங்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் அர்த்தமுள்ளதாக இருக்கணும்னு சொல்கிறேன் நான். வேற தமிழ்நாட்டில் எங்கே வைக்கலாம்னு சொல்லுங்க. ஆயிரம் பேர் பாதிச்சாலும் பாதிப்பா, பத்து குடும்பம் பாதிச்சாலும் பாதிப்பு தான். அந்த பாதிப்பினால் ஏற்பட போகிற நன்மைகள் என்ன, அந்த பாதிக்கப்படுற குடும்பத்துக்கு இந்த அரசு என்ன செய்ய போகுது, இப்படிதான் உங்க பார்வை இருக்கணுமே தவிர நீ அங்கே வைக்காத, எங்கேயோ வச்சுக்கோ, அங்கே வைக்காத, இது ஒரு பொறுப்புள்ள தலைவர் பேசுகிற பேச்சாக இல்லை.
மற்றபடி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறாரேன்றதுல முதல்ல அவரை வரவேற்கலாம். ரெண்டு மூணு விஷயங்களை நேற்று தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. திமுகவோடும் பிஜேபியோடும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நான் இப்பதான் சொல்றேன், விஜய் மீதான சந்தேகம் தொடர்கிறது. நடக்கிறது சட்டமன்ற தேர்தல். திமுக தலைமையில ஒரு அணி இருக்கு, இன்னொரு அணி எது?
அதிமுக பிஜேபி
அதிமுக தலைமையிலான அணியில தான் பிஜேபி இடம்பெற்றிருக்கு. இங்க என்டிஏக்கு தலைவர் எடப்பாடி தான், ஏடிஎம்கே தான் அமித்ஷாவே சொல்ற. எடப்பாடியை சீண்டி பார்க்கிற அமித்ஷா கூட இந்த நிமிடம் வரை அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் சொல்லிட்டு போறாரு. அதுதான் பிராக்டிக்கல். ஏன் சார் நீங்க அதிமுகன்னு சொல்ல மாட்டீங்க? அவர் ஆயிரம் காரணம் சொல்லட்டும், அதற்கு பின்னால் ஒரு பதுங்கலும் ஒரு நாடகத்தனமும் ஏதோ ஒன்று ஒளிஞ்சிருக்கே தவிர அது மனப்பூர்வமான வார்த்தையா நான் பார்க்கலாம். அதிமுக தாராளமா கூட்டணி வைக்கட்டும். எதுக்காக நீங்க உங்க தொண்டர்களை தவறா வழி நடத்துறீங்க, தப்பான நம்பிக்கை கொடுக்குறீங்க? மூணு கட்சி ரெண்டு கட்சி பேரை சொல்ல தெரியல, இவ்வளவு ஆவேசமா? ஏன் மூணாவது அதிமுக சேர்த்து சொல்லுங்க. அப்படி சொல்லாத, அதாவது இதுதான் சொல்லணும்னு நான் சொல்லல, உங்ககிட்ட முழுமையான நேர்மை இல்லைன்னு நான் சொல்றேன். அப்ப அதிமுக பேரை சொல்ல தயங்குறீங்கன்னா என்ன சார், நேற்று அதிமுக தான் சார் விமர்சிச்சிருக்கிறாரு, இதுக்கு பேர் விமர்சனமா சார்? திமுக அண்ணா திமுகவை போல் நாங்கள் சுயநல அரசியல் செய்பவர்கள் அல்ல, பிஜேபியோட கூட்டணி வச்சுன்னு சொல்றாரு. கூட்டணி யாரோடன்னு சொல்ற போது எதுக்காக திமுக பிஜேபி மட்டும் சொல்றீங்க? அந்த பிஜேபி அங்கம் வகிக்கிற அண்ணா திமுக சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிஜேபி இடம்பெற்றிருக்கிற அணியினுடைய பெயர் திமுக அணியோ அண்ணா திமுக அணியோ தான். அல்லது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தனி அணி அமைச்சாங்க. அந்த சூழல்ல நான் பிஜேபியோட சேர மாட்டேன்னு சொன்னா பொருத்தமான வார்த்தை. ஆனால் இப்போ டிக்ளேர்டு அலையன்ஸ், அது அதிமுக தலைமையிலான தமிழ்நாட்டு என்டிஏவில் பிஜேபி இணைந்திருக்கிறது. அது அமைஞ்ச விதம் வேணா எடப்பாடி இப்படி உட்கார வச்சிருந்திருக்கலாம், பட் ஸ்டில் அதிமுக தான் அந்த கூட்டணிக்கு தலைமை. ஏன் அதிமுக பேரை சொல்ல மாட்டாரு? இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, பிஜேபியோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது நான் எப்படி இப்படிலாம் நான் வியாக்கியானம் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு பத்திரிகையாளர்களா நாமளே. அப்ப மக்கள் என்ன மாதிரி லட்சணத்துல புரிஞ்சுப்பாங்க? ஒரு சாதாரண பொதுஜனம் ஏன் அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை சொல்ல மாட்டேறீங்க? இவர் சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மறைமுகமாக கூட அப்படின்னா நான் அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கிறேன், அதில் பிஜேபி இருக்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் கூட்டு அவர்களோடு இல்லைன்னு ஒரு வியாக்கியானம் பேசிட்டு சில காலத்துல வச்சதெல்லாம் உண்டு. தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா ஒரு மெகா கூட்டணி அமைச்சார். தொண்ணூத்தி ஆறுல சிறைக்கு போயிட்டு வந்து தொண்ணூத்தெட்டு நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு பிஜேபி அப்பதான் ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு பிக்சரோட அவர் அழைச்சிட்டு வர்றார். ஒரு பிம்பத்தை காமிச்சு வாஜ்பாய்ங்கிற பேரை பிஜேபின்னு ஒரு கட்சியை கொண்டு வந்து என் தலைமையில நம்ம ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொன்னபோது அந்த அணிக்கு தலைமை வகித்து எல்லா கட்சிகளையும் ஒரு தொண்ணூத்தி ஆறில் ஜெயலலிதாவை எவரெல்லாம் வீழ்த்தணும்னு முன்வரிசை நின்னாங்களோ, சுப்பிரமணிய சாமி, வாழப்பாடி, வைகோ, ராமதாஸ் எல்லாரையும் தன் அணியில இணைச்சார். அப்போ எனக்கு நினைவு இருக்கு நல்லா, ராமதாஸ், வைகோ போன்றவர்கள்லாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்கள் கூட்டணி அதிமுகவோடு தானே தவிர மதவாத கட்சியான பிஜேபியோடு இல்லை, அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைத்தது பத்தி எங்களுக்கு கவலை இல்லைன்னு ஒரு வியாக்கியானத்தை சொன்னாங்க.
அந்த மாதிரி கூட நான் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி நேற்று விஜயனுடைய பேச்சை நான் புரிஞ்சுக்கிறேன். மறைமுகமாக கூட பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேங்கிறோடைய அர்த்தம் அதுதான்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி பார்த்தா வெளிப்படையாக இல்லைன்னாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி அதிமுகவோடும் கூட்டு இல்லை, பிஜேபியை விட்டு அவர்கள் விலகாத வரை அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் கொஞ்சம் பூடகமா சொல்லி முடிச்சிருக்கிறார். விஜய் தன் தலைமையில் ஒரு அணி அமைத்தால் அதுல சின்ன சின்ன கட்சிகள் போறதை பத்தி பிரச்சனை இல்லை. திமுக அணியிலிருந்து வாக்கு வங்கியை நிரூபித்து இன்னமும் தக்க வைத்திருக்கிற ஒரு சில கட்சிகள் விஜய் அணியோடு சேராத வரைக்கும் வேறு வெளியில இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளை வச்சு அவர் தலைமையில் ஒரு அணி அமைச்சால் நிச்சயமாக திமுகவுக்கு அது ஒரு சாதகமாக தான் அமையும். விஜய் அதிமுக அணியோடு சேர்ந்தால் அது வெற்றி கூட்டணியாக கூட மாறும். விஜயினுடைய செல்வாக்கு குறையுங்கிறது வேற, வெற்றி பெற்றுருவாங்க, ஒரு தேர்தலில் ஜெயிச்சிடுவாங்க, அதிகாரத்தை சுவைப்பாங்க, அந்த கட்சியோட வளர்ச்சி தடைப்படும், விஜய் என்கிற பிம்பம் உடைப்படும். அவர் தனியா நிற்கிறாருன்னா அதிமுகவோட நிலைமை கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நான் மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார். அதுக்கு முதல்ல வர வேண்டிய கட்சி பாமக தான். அங்கே குடும்ப சண்டையில என்ன அப்படி இருக்கு, அது அதுக்குள்ள சரியாயிடும்னு நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்து தேமுதிகவை வர வைக்கணும். இப்படி எல்லாரும் சேர்ந்தா கூட ஒரு கணிசமான ஒரு அணியா இருக்குமே தவிர, ஒரு கவனிக்கத்தகுந்த அணியா இருக்குமே தவிர திமுகவை வீழ்த்துவதற்கு அது போதுமாங்கிறதுல சந்தேகம் இருக்கு. அதை வச்சுதான் சொன்னேன், விஜய் தனியாக நின்றால் ஆல்ரெடி சீமான் நான் தனியாக தான் நிற்பேன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்து நிரூபிச்சு வந்து அதன்படி நடந்து காண்பித்து வரப்போகிற தேர்தலும் நான் தனியாக தான் நிற்பேன்னு சொல்றதை வச்சு பார்த்தா நான்கு அணிகள் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாதது. திமுக அணி, அண்ணா திமுக தலைமையிலான என்டிஏ, சீமான் தலைமையிலான அல்லது அவர் கட்சி தனியா, அவர் தான் யாரையும் சேர்த்துக்கலையே, விஜய் தலைமையிலான ஒரு அணி அப்படின்னு நான்கு அணிகள் அமையும். மிக நிச்சயமாக அது திமுகவுக்கு சாதகமாக அமையும். அப்ப விஜயினுடைய நோக்கம் திமுக ஆட்சியில் அமர்த்துவதானா அப்படிலாம் நீங்க இன்ஃபரன்ஸ் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவர் எடுக்கிற முடிவு என்ன வேணாலும் எடுக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குல்ல. இப்ப அதிமுகவோட சேர ஏன் சொல்லல வைக்கல நான் சொல்றேன்ல, என்னுடைய பார்வை தான் சொல்றேன் தவிர நான் போய் ஒரு சட்டையை பிடிச்சி உழுக்க முடியுமா? நீ எப்படி அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம், எப்படி நீ மறைமுகமா திட்டம் போடலாம், அவருடைய உரிமை சார் அது. அவர் சொல்லலைங்கிறத நான் சுட்டி காட்டுறேன். நீங்க சொல்றீங்களா நேற்று ரொம்ப ஆவேசமா பேசுறாரு, அந்த ஆவேசத்துல அதிமுக பத்தி பேசும்போது பதுங்கிட்டாரேன்னு தான் நான் சொல்றேன். மற்றபடி அவர் தனியா நிற்கிறதும் ஒரு வகையில நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் ஒரு பத்திரிகையாளர் பார்வையில பார்ப்பேன். தான் யாரு, தன்னை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்க, எத்தனை பேர் தன் நம்மளை நம்பி வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு புதிய கட்சிக்கான அற்புதமான வாய்ப்பு அது. தனித்து நிற்பது. சின்ன சின்ன கட்சிகளை சேர்க்கிற பத்தி பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தொகுதியில் அவரே நிற்கிறாருன்னா அவர் தனியாக நிற்பதாகத்தான் அர்த்தம். தன் பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு எதிர்கால அரசியலுக்கு அவர் அடித்தளம் இடலாம்.
ஆனால் இன்னும் நாட்கள் இருக்கு வந்து அரசியலில் ஒரு நாள் என்னென்ன நடக்கலாம். விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
நிச்சயம். அதனாலதான் வாய்ப்பு குறைவுன்னு சொன்னேன் நான். இன்னொன்னு, இப்படி சொல்லிட்டாருங்கிறக்கா இந்த வார்த்தையை நம்பிடாதீங்க.
நடிகர் விஜயை ரசிக்கலாம், மதிக்கலாம். அரசியல்வாதி விஜயை மட்டுமல்ல, எந்த அரசியல்வாதி பேச்சையும் நான் நம்ப மாட்டேன். கடைசி நேரத்துல மக்களுடைய நலன் தான் முக்கியம். மக்கள் விரோத திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நான் முதல்வர் பதவியை கூட துறக்க தயாராக இருக்கிறேன்னு ஒரு அறிக்கையை விட்டுட்டு நேராக ராயப்பேட்டைக்கு வந்துருவார். இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஆமான்னு என்னால சொல்ல முடியாது, இல்லைன்னு உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல்ல எதுவும் சாத்தியம் இல்லை. அந்த அடிப்படையில சொல்றேன். நேற்று அப்படி டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா நீங்க எதையும் சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் விவாதிக்கிறதுக்கு வேணா ரெஃபரன்ஸ் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான், அதுக்கு மரியாதை.
தொடர்ந்து அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். வந்து எந்த நேரத்துலையும் பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சி அதுல இருந்து அதிமுக வெளியே வந்து விஜயோட கூட்டணி வைக்கிறது.
இல்லை சார், நீங்க நான் உட்பட தமிழ்நாட்டு மக்கள் அதிமுக தொண்டர்கள் வேதனைப்படுகிற அளவுக்கு, விமர்சிக்கிற அளவுக்கு, அவ்வளவு வெளிப்படையாக ஒரு தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தி காட்டுகிற அளவுக்கு அந்த கூட்டணியை போய் அமைச்சார் எடப்பாடி. எதையோ காட்டி உருட்டி மிரட்டி தான் அந்த அணியை அமைச்சாங்கிறது சாதாரண அரசியல் புரிஞ்சவங்க கூட அன்னைக்கு பேசினாங்க. அப்ப அந்த அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்துக்கு பணிந்து போன எடப்பாடி அவ்வளவு சுலபத்துல பிஜேபியை விட்டு விலகி வரமாட்டார்னு தான் எனக்கு தோணுது. அது அவ்வளவு சாத்தியமான விஷயமா எனக்கு படல. அவ்வளவு துணிச்சலும் அவருக்கு வராது. பிஜேபி சரி பரவாயில்ல விஜய் வந்தா சேர்த்துக்கோங்க, நாங்க கூட தனியாக நின்னுக்கிறோம் அப்படின்லாம் விட்டுட்டு போற மனநிலையில இல்லை. என்ன கிடைச்சாலும் நம்ம அதிகாரத்துல பங்கு பெறணும், குறைஞ்சபட்ச எம்எல்ஏக்களை நம்ம பெற்றாகணுன்ற அந்த அரசியல் பார்வை பார்க்குற ஒரு கட்சி பெருந்தன்மையெல்லாம் பார்த்து அவ்வளோ சுலபத்தை சரி நாங்கள் வேணா வெளியே நின்னுக்கிறோம், நீங்கள் விஜயோட பேசுங்கெல்லாம் விட்டு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கல. அப்படி இவர்களை வீம்பாக அந்த அணியை விட்டு நீக்கிவிட்டு விஜயோட சமரசம் பேசி ஏற்கிற நிலைமைக்கு எடப்பாடி போவார்னு நான் நினைக்கல. ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னனே தவிர விஜய்க்கு நான் திமுக வீழ்த்தணுங்கிறதுக்காக தியாகத்துக்கு தயாராக ஒரு சின்ன வாய்ப்பு தான். விஜய் உடனே அந்த முடிவுக்கு வந்துடுவார்னு சொல்லல. ஏன்னா தீர்மானம் போட்டு இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்ன பிறகு இந்த தீர்மானத்துக்கு மாற அவர் யோசிக்க ஆரம்பிச்சாலே இப்போதே அவருடைய பிம்பம் உடைபட ஆரம்பிக்கும். அரசியல்வாதிக்கு என்ன சார் பிம்பம் அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். ஏதோ ஒரு இருக்கிறதா வடிவேலு சொன்ன மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்றாங்கல்ல, அந்த பிம்பம் உடைபடும் நான் சொல்றேன்.
இப்போ விஜய் வந்து பாஜகவோட பி டீம்னு சிலர் சொல்றாங்க, திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இந்த ஏ டீம் பி டீம்ங்கிற வார்த்தையை நான் யார் மேலேயும் வைக்கிறத விரும்ப மாட்டேன். அதுவும் இவ்வளவு ஏர்லியரா நீங்கள் இப்படி தான் கமலஹாசனை சொன்னாங்க பிஜேபின்னு பி டீம்னு. யாரெல்லாம் விமர்சிச்சாலும் அவங்களே தங்களுடைய அணியில சேர்த்துக்கிட்டு நீங்கள் அவர் எம்பி பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க. அப்படிலாம் ஒருத்தர் விமர்சிக்கிறாங்க கூட, அவர் எந்த டீமாக இருந்தாலும் சார் மக்கள் மத்தியில் ரொம்ப சுலபமாக ரொம்ப வேகமாக அம்பலப்பட்டு போவாங்க. அப்படி அம்பலப்படுகிற வரை நம்ம காத்திருந்து அது வரைக்கும் வேற வேலையை பார்க்கணுமே தவிர இவர் யாரோட பி டீம் ஏ டீம்னு உட்காந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறது நம்ம வேலை இல்லை. அதுக்கு அவசியமும் இல்லாமல் லேபுக்கு நூறுரூவா கூட செலவழிக்காம அது என்ன டீம்னு அம்பலப்படுத்தி வர்றதெல்லாம் காலம் ரொம்ப நாள் ஆகாது. அது நிஜமாக இருந்தால் பிஜேபி இல்லை, எந்த கட்சியோட எந்த டீமா இருந்தாலும் அப்படி அந்த அந்த ஒரு திரைமறைவு வேலைகளுக்கு துணை போகிற எந்த இயக்கமும் எந்த தலைவரும் ரொம்ப நாளைக்கு தங்களை மூடி போட்டு மறைச்சிக்க முடியாது அப்படின்றனால சொல்றேன். அது அவ்வளோ சீரியஸாக போட்டு விவாதிக்க வேண்டாம். அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் விமர்சிக்கவும் கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
நம்ம தமிழர் யூனியன் சங்கத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு, சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்து விஜய்க்கு விழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களா?
எல்லா ஓட்டும் தான் சார் வரும். ஒரு புது வரவு, மக்களால் ரசிக்கப்படுகிற ஒரு பிரபலமான மிக பிரபலமான நடிகர், இன்னைக்கும் ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா நான் அதை மறுக்கவே மாட்டேன். அதனால தான் எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கும்னு நம்ம ஒரு முப்பது ஆண்டு கால அரசியலை பார்த்துட்டு ஒரு கணக்கு போட்டால் பத்து பர்சன்ட் தாராளமாக வாங்குவான்னு தோணுகிற அளவுக்கு ஒரு ஒரு வீட்லேயும் அந்த குரல் ஒலிக்குது, என் ஓட்டு விஜய்க்கு தான். விஜயை நம்ம விமர்சிக்கிறதெல்லாம் தனி, அவருக்கு ஓட்டு வரப்போகுதுங்கிறத நான் எதுக்கு மறைக்கணும்? அதை நம்பி தான் அப்படி வரப்போகிற அந்த வாக்களிக்கணும்னு நினைக்கிற மக்களை, இளைஞர்களை, இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு கட்சி கட்டமைப்பு வேணும்னு நம்ம சொல்கிறோம். அந்த கட்சி கட்டமைக்கிற நேரத்தில், அந்த வேலை முடிவடையாத நேரத்தில் இவங்களோட தான் கூட்டணி, இவங்களோட தான் இல்லைன்னு சொல்றதுக்குள்ள போய் சிக்கிடக்கூடாதுன்னு நான் ஆரம்பத்தில் விஜய்க்கு என்னுடைய பார்வையாக சில விஷயங்களை முன் வச்சேன். ஏன்னா அவரோட கூட்டணி இப்போ அதிமுகவை பற்றி இவர் இப்படி மௌனமாக இருந்தாருன்னா, ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வைக்க போறாரோ அப்படின்னா விஜய் கட்சியில் சேரணும்னு நினைக்கிற பத்து பேர்ல ஒரு ரெண்டு பேர் பிரேக் அடிப்பான். எதுக்கு நம்ம ஏற்கனவே அதிமுக தான் ஓட்டு போட்டுருக்கோம், இல்லை இங்கே ஒரு கிளை செயலராக இருக்கோம், நம்ம ஏன் விஜய் கிட்ட போய் சேர்ந்து அப்புறம் அங்கிட்டு வரணும், அதுக்கு இங்கேயே இருந்துட்டு போலாமேன்னு ஒரு தயக்கம் வருமா வராதா? இந்த தவறை விஜய் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். மற்றபடி அவர் எந்த இயக்கத்தோடு கூட்டணி வைக்கலாம் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிற உரிமை அவருடைய பிரத்யேக உரிமை. நேற்றைய செயற்குழு வழக்கம் போல எல்லா கட்சியிலையும் செய்கிற மாதிரி அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கு. கூட்டணி விஷயத்தில் இறுதி முடிவெடுக்கிற அதிகாரம் விஜய்க்கு தான் அப்படின்னு.
நேற்று அவ்வளோ ஆவேசமாக பேசினார் விஜய். ஆனால் வந்து சமீபத்தில் இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது அந்த லாக்அப் டெத்து தான். அவர் கூட அஜித்குமார் வீட்டுக்கு போயிருந்தார். ஆனால் நேற்றுக்கு பேசும்போது அதை பெருசாக அவர் குறிப்பிடலை.
இல்லை, பக்கம் பக்கமாக அதுக்கு வசனம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு உணர்வு இருக்கும் வந்து அனிதா வீட்டுக்கு போன மாதிரியே இந்த அஜித்குமார் வீட்டுக்கும் போன, நீட்டில் இறந்த மாணவி அனிதா வீட்டுக்கும் விஜய் இதே மாதிரி போனார், ஒரு மாலையை கையில் எடுத்துக்கிட்டு. அதே உணர்வோட தான் நேற்று இங்கேயும் போனாருன்னு தான் பார்க்குறேன். அதுவே போதுமானது தான். நேற்றுக்கு ஒரு வரி ஏதோ நடந்திருக்கு, அதாவது காவல் நிலைய மரணங்களை பற்றின்னு பொதுவாக ஒரு வார்த்தை இருக்குது, அந்த நிலைமை மாறணும் அப்படின்னு. தனிச்சு சொல்லியிருக்கலாங்கிறத நான் குறைச்சி சொல்லலை, தப்புன்னு சொல்ல மாட்டேன். அது தனியாக சொல்லியிருந்திருக்கலாம். சூட்டோட சூடாக அது பரவிக்கிட்டு இருக்கிற போது, அந்த நேரத்தில் செயற்குழு நடக்கிற போது இந்த மாதிரியான சம்பவம் நடக்கணும், அஜித்குமாரோடைய சம்பவத்தை குறிப்பிட்டு இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கலாம்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். அது அதை நான் ஆமோதிக்கிறேன். அவர் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்திருக்கலாம், கண்டனத்தை வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். மற்றபடி அவருக்கு உணர்வே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த உணர்வற்றவராக அவர் இருந்திருந்தால் அந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த அம்மாவை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்க மாட்டார். இங்கேருந்தே ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போய் கொடுத்துருவாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. போகலைனாலும் விமர்சிப்போம், போனாலும் அதை தவிர வேற என்ன செய்யலைன்னு விமர்சிக்கிறேன்னா அப்படிலாம் ஒரு தலைவரை போய் நோண்ட வேண்டாம்.
அண்ணாமலையோட தீவிரமான செயல்பாடுகள் இல்லாதனால பாஜக வீக்காக இருக்கு அப்படின்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்களே சோசியல் மீடியாவில் எழுதிட்டு வர்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் அது அரசியல் சேஷ்டை, அப்படி செய்யக்கூடாது. அது தலைவர் அவங்களுடைய கட்சி மேலிடத்துக்கு சொல்லணுமே தவிர வார் ரூம் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு இப்படி சோசியல் மீடியாவில் பரவி விட்டா நீங்கள் உங்கள் கட்சிக்கு நீங்கள் துரோகம் செய்றீங்கன்னு அர்த்தம். நிச்சயமா அது உண்மைதான். அண்ணாமலையுடைய ஸ்டைல் வேற, அக்ரஸிவ் பாலிடிக்ஸ், நயினார் நாகேந்திரனுடைய ஒரு அடக்க ஒடுக்கமான பாலிடிக்ஸ்ங்கிறது வேற. ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் இருக்க மாட்டார். அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்குங்கிறத யாரும் மறுக்கலை. அதையெல்லாம் தெரிஞ்சாலும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற தரவுகளை விட அதிகமான தரவுகளை தினசரி பெற்றுக்கொண்டிருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த முடிவு எடுக்கிறார், அண்ணாமலையுடைய செயல்பாடு இங்கே போதும் அப்படின்னு. இப்போ தேசிய அளவில் எதை பதவி கொடுக்க போறேங்கிறாங்க, வாங்கிட்டு நல்லா செயல்படட்டுங்க, பதவி போயிடுச்சுங்கிறாங்க. ரைட், அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க வியூகமாக இருக்கலாம், அது தப்பாக போகலாம், அது எதிர்காலம் தான் அதை முடிவு செய்யும். அமித்ஷா எடுத்த முடிவு, பிஜேபி எடுத்த முடிவு சரியா தவறாங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். பட் அதுக்காக அண்ணாமலை நீக்கினால அண்ணாமலை கட்சி வீணா போயிடுச்சு, காணாம போயிடுச்சுன்னு பிஜேபியினரே பதிவிடுவது அவங்க தலையில் அவங்களே மண்ணவாரி போட்டுக்கணும். கட்சி விரோத செயல் தான் நான் சொல்லுவேன், எந்த இயக்கம் அதை செஞ்சாலும்.
நன்றி.
நன்றி.